அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு தேவையானது தன்னம்பிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆர்த்திகா என்ற மாணவி. அவர் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணிக்கு தேர்வு முடிவு வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்வில் தோல்வியடைந்து விடுவோமோ என்ற பயத்தில் இந்த ஆர்த்திகா இன்று அதிகாலையில் வீட்டின் பின்புறம் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனை அறிந்த பெற்றோர்கள் கடும் அதிர்ச்சியில் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே இன்று காலை ஒன்பது மணிக்கு தேர்வு முடிவு வெளியான போது ஆர்த்திகா அனைத்து பாடங்களிலும் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். அவர் எடுத்த மதிப்பெண்கள் விவரம் வருமாறு: தமிழில் எழுபத்தி ரெண்டு, ஆங்கிலத்தில் நாற்பத்தி எட்டு, இயற்பியலில் அறுபத்தைந்து, வேதியியலில் எழுபத்தெட்டு, விலங்கியலில் எண்பது, தாவரவியலில் எழுபது என மொத்தம் நானூற்று பதிமூன்று மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இது மொத்த மதிப்பெண்ணில் அறுபத்தெட்டு புள்ளி எட்டு விழுக்காடாகும். அநேகமாக ஆங்கில பாடத்தில் தோற்று விடுவோம் என்ற பயத்தில் தான் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த பாடத்தை எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறார்கள் என்பது தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தெரியும். இறந்து போன மாணவியோட பெற்றோர்களுக்கு இந்த வெற்றி என்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருந்திருக்கும். அந்த மாணவி கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு சரி என்னதான் நடக்கிறது பார்த்து விடுவோம் என்று நினைத்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இன்று அடுத்த கட்ட படிப்பை தொடர்ந்திருக்க முடியும். எதிர்காலத்தில் ஏதோ ஒரு துறையில் அந்த மாணவி தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வாழ்ந்திருக்க முடியும். எனவே மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை பெற்றோர்கள் வளர்க்க என்ன என்ன செய்ய முடியுமோ அவை அனைத்தையும் செய்து கொடுக்க வேண்டும். பிள்ளைகளிடம் பேச வேண்டும். வாழ்க்கையில் எது வந்தாலும் கலங்காதே, அனைத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள். வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போயிடணும் என்றெல்லாம் தைரியம் கொடுத்திருந்தால் இந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. தேர்வு முடிவு வரும் வரை காத்திருந்து தோல்வி அடைந்து விட்டோம் என்று தெரிந்து கொண்டு இறந்திருந்தால் கூட அந்த மாணவி தோல்வியால் இறந்து விட்டாள் என்று ஆறுதல் அடைந்திருக்க முடியும். தற்கொலை என்பதே தவறுதான். தோற்றிருந்தாலும் துணைத் தேர்வு இருக்கும், அதை எழுதி வெற்றி பெற்று அடுத்த நிலைக்கு போகலாம் என்றாலும் கூட, அப்படி ஒரு மரணம் ஏற்பட்டிருந்தால் கூட அந்த மரணத்தில் ஒரு நியாயம் இருந்திருக்கும். ஆனால் தேர்வு முடிவு வருவதற்கு முன்பே பயந்து கொண்டு இறந்து விடுவது என்பது மிகவும் கொடுமையானது. இப்போது அந்த மாணவி அனைத்து தேர்விலும் வெற்றி பெற்று விட்டார்.
அவர் இருந்திருந்தால் இந்த வெற்றி எவ்வளவு மகிழ்ச்சியாக கொண்டாடியிருப்பார். அதை பார்த்த அந்த மாணவியின் பெற்றோர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு மனவேதனை ஏற்பட்டிருக்கும். எனவே மாணவர்கள் முதலில் வளர்த்து கொள்ள வேண்டிய பண்பு தன்னம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டிய பண்புதான். தோற்றால் என்ன ஆகிவிடப் போகிறது? நாலு பேர் பார்த்து சிரிப்பார்கள், சிரித்து விட்டு போகட்டுமே. அவர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு அடுத்து தேர்வு எழுதி சிரித்தவர்கள் வயிறை எரிய வைத்திருக்கலாமே. அதனால் எப்பவுமே எதற்குமே தற்கொலை ஒரு தீர்வு இல்லை. வாழ்க்கை என்பதே சவால் நிறைந்ததுதான். அந்த சவாலை எதிர்கொண்டு தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து எதனால் இந்த தோல்வி வந்தது, இனிமேல் தோல்வி வராமல் நாம் நமது நடவடிக்கைகளை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்றெல்லாம் ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டுமே தவிர ஒவ்வொரு தோல்விக்கும் ஒவ்வொருவரும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தால் இறுதியில் இந்த பூமி பந்தில் ஒரு மனிதனும் உயிரோடு வாழ முடியாது. இந்த பூமியே மனிதர்கள் இல்லாத மற்ற உயிரினங்கள் வாழுகின்ற காடாகத்தான் இருக்கும். தற்கொலை என்ற கோழைத்தனமான முடிவும் மனிதனின் கண்டுபிடிப்புகளில் ஒன்றுதான். வேறு எந்த உயிரினமாவது இப்படி தற்கொலை செய்து கொள்கிறதா என்று பார்த்தால் இந்த மனித இனத்தை தவிர வேறு எந்த உயிரினமும் இருக்க வாய்ப்பில்லை. மனிதனாக பிறந்தாகிவிட்டது. அதில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி கண்டு வாழ்பவன்தான் உண்மையான சாதனையாளன். சாதிக்க பிறந்த நாம் வாழ்க்கையில் சாதித்து வாழ வேண்டுமே தவிர இப்படி தன் உயிரை தானே மாய்த்து கொள்வது என்பது கோழைத்தனம் என்று சொல்வதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? எனவே இனிமேலாவது மாணவர்கள் இது போன்ற தவறான முடிவுகளை எடுக்காமல் படிக்க வேண்டிய நேரத்தில் ஒழுங்காக படித்து தேர்வை எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதே எல்லாருடைய எண்ணமும் எதிர்பார்ப்புமாகும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வல்ல. மாணவ செல்வங்கள் இது போன்ற முடிவுகளை இனியும் எடுக்கக்கூடாது. அவர்களுக்கு பெற்றோர்கள் தன்னம்பிக்கை தந்து ஊக்கப்படுத்த வேண்டும். தற்கொலை இல்லாத சமுதாயம் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும்.